பேருக்கு தான் அவங்க வந்து முதலமைச்சர், பேருக்கு தான் அவங்க ஆட்சி செய்யறாங்க. அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது எக்ஸப்ட் ரவுடிசம்.
தவறு இல்லையா சார்? இப்போ ஒரு பேராயர்களுக்காக கிஃப்ட் கொடுக்குறாங்கிறதுக்காக வாக்குகளை வந்து நீங்க இவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி மக்கள்ல வந்து ஒரு வழிபடுத்துறது அப்படிங்கிறது வந்து தவறு அல்லவா?
எது சார் அறிவிப்பு வரல? இது மட்டும் புதுசா அறிவிப்பு வர்றதுக்கு. அதே தான் அன்னைக்கு தாமோ அன்பரசன் அதே தான் சொன்னாரு. ஐயா இது செவரு கட்டி எப்படி நாங்க இதை யூஸ் பண்ண முடியும், நீங்க கவலைப்படாத, உடைச்சிட்டு உள்ள போங்க, எந்த கட்சி கொடியும் நம்முடைய காலனி உள்ள வைக்க கூடாதுன்னு. அப்போ கட்சி கொடி அங்க வருது. அப்போ நான் என்ன பண்றேன், திமுக வட்ட செயலாளருக்கு போன் பண்றேன். இது திமுக ஆட்சியில் அதுவும் சென்னையில உள்ள நாலு திருச்சபைகளை உடைச்சாங்க. ஆனா அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அப்படின்னாங்க. அப்போ இவ்வளவுதான் திமுகவா? திமுகவுக்கு பலம் இவ்வளவுதான், அப்போ வேஸ்ட் திமுக. மற்ற ரெண்டு முறை அவர் என்ன சொன்னாரு, எங்க ஆட்சி இல்லை, அதனால நீங்க வைக்கிற கோரிக்கை என்னால செய்ய முடியல, ஆனா எங்க ஆட்சி வந்துடுச்சுன்னா செய்யறேன்னா நான் சொன்ன உங்க ஆட்சி.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு பேராயர் குணசேகரன் சாமுவேல் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா கிறிஸ்தவர்கள் எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவானவர்கள், திமுகனாலே கிறிஸ்தவ நட்பு கட்சி அப்படின்ற ஒரு கூற்று இருக்கு. கிறிஸ்தவர்களுக்கு செய்யறதே திமுக மட்டும்தான் அப்படின்ற மாதிரியும் மற்ற எல்லாருமே கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் மாதிரியும் இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
அதாவது நீங்க சொல்ற கருத்துக்கள்ல நானும் அப்படி இருந்தவன் தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரைக்குமே நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈர்ப்புள்ளவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அருமையான ஆலந்தூர் தொகுதியில தாமோ அன்பரசன் அவர்கள் வேட்பாளராக இருக்கின்றார். அவர் வேட்பாளராக இருக்கும்போது நான் என்ன பண்றேன், இரண்டு கூட்டத்தை நான் நடத்துறேன், தேர்தல் கூட்டம். ஒண்ணு வந்து எங்களுடைய போதர்களை ஒரு நூத்தி இருபது பேரை அந்த ஆலந்தூர் பகுதியில் உள்ள நூத்தி இருபது போதர்களை அழைத்து, இவர் தான் வேட்பாளர், நாம இவருக்கு நம்முடைய வாக்குகளை கொடுப்போம், உங்க திருச்சபையில் உள்ள மக்கள்கிட்ட சொல்லுங்க.
எங்க பேசுறீங்க?
கேசிட்டி மஹால், நங்கநல்லூர்.
ம்
சரிங்களா? வேணா அதோடைய இதெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நான் வீடியோ உங்களுக்கு காட்சிகள் நான் அனுப்புறேன்.
ஸ்பெஷல் அக்கேஷன் மாதிரி ஒன்று ஏற்பாடு பண்ணி அதுல ஆ ஸோ வழக்கமா எல்லா தேர்தலையும் இந்த மாதிரி திருச்சபைகள் இந்த இந்த மாதிரியான வேலைகள் செய்யுமா, இல்ல நீங்க ஸ்பெஷலா திமுக ஜெயிக்கணும், அன்பரசன் அவர்கள் ஜெயிக்கணும்ன்ற முயற்சி?
ஆமா, தனியா ஒரு மீட்டிங் இதுக்காகவே வைக்கிறேன். இல்லை, யூஸ்வலாவே எல்லா கட்சிகளுமே செய்வாங்க. இதுல bjp மட்டும்தான் செய்யல.
இல்ல கட்சிகள்னா இப்ப திருச்சபைகள் தானே, கட்சிகள் செய்யறதுல அதுல ஒரு நோக்கம் இருக்கு.
இல்ல, அதாவது கட்சி பிரமுகர்கள் இந்த மாதிரி தலைவர்களை கேட்பாங்க, நீங்க பேராயர்கள்ட்ட கோரிக்கை வைப்பாங்க, இந்த மாதிரி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி.
ம் பேராயர்கள்ட்ட போய் கோரிக்கை வைப்பாங்க, உங்களுக்கு நாங்க இது ஆஃபர் தர்றோன்ற மாதிரி.
அப்படி ஒரு ஆஃபரும் தரல. அதை விட ஒரு கேவலம் என்ன வச்சு, அது ஒரு கிறிஸ்துமஸ் காலம், அந்த நேரத்தில் நான் சொன்னார் நூத்தி இருபது போதர்களுக்கும் நான் வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி அருமையான இப்ப இருக்கிற அமைச்சர் தாமோ அன்பரசன் சொன்னாரு.
இதை நானும் சொல்லிட்டேன்.
சார் இது
கடைசியில வந்த அன்னைக்கு ஒரு கிஃப்ட்டும் எதுவும் கொண்டு வரல அவரு.
தவறு இல்லையா சார்? இப்போ ஒரு பேராயர்களுக்காக கிஃப்ட் கொடுக்குறாங்கிறதுக்காக வாக்குகளை வந்து நீங்க இவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி மக்கள்ல வந்து ஒரு வழிபடுத்துறது அப்படிங்கிறது வந்து தவறு அல்லவா?
தவறுதான். தவறுன்னு உணர்ந்ததுனால தான் இப்ப நான் என்ன பண்றேன், நேர் எதிரியாக மாறிட்டேன் நான்.
இதுதான் காரணம் திமுக வந்து உண்மையான பற்றாளராக திமுகலே நீங்க இருந்தீங்க.
இதுதான் காரணம். இது மட்டும் இல்லை, இல்லை இது மட்டும் இல்லை, இது இது ஒரு காரணம். அடுத்தது அவர் இது மூன்றாவது முறையாக அவர் ஆலந்தூர் தொகுதியில அவர் வந்து சட்டசபை உறுப்பினர் ஆகிறார். மற்ற ரெண்டு முறை அவர் என்ன சொன்னார், எங்க ஆட்சி இல்லை, அதனால நீங்க வைக்கிற கோரிக்கை என்னால செய்ய முடியல, ஆனா எங்க ஆட்சி வந்துடுச்சுன்னா செய்யறேன்னா நான் சொன்ன உங்க ஆட்சி தான் வரும், நீங்க அமைச்சராக ஆக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மூன்றாவது கூட்டம் ஒண்ணு எங்க நடக்குதுன்னா ஆலந்தூர்ல சிறுபான்மையர் கூட்டம் ஒண்ணு நடக்குது. அங்க இஸ்லாமியர் சகோதரர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ சகோதரர்கள் இருக்கிறாங்க. அங்கேயும் என்னதான் கூப்பிடுறாங்க, நீங்க பேசுங்க.
ம்
அப்போ தாமோ அன்பரசன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ நான் சொல்றேன், நீங்க ஜெயிச்சிருவீங்க, அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. எங்க சிறுபான்மையர் மக்களுக்கு ஆலந்தூர் பகுதியில கல்லறை தோட்டம் இல்லை, கல்லறை தோட்டம் பெரிய கஷ்டமா இருக்குது, கட்டாயம் நீங்க செய்யணும்
இப்பதான் அறிவிச்சிருக்காங்களே சார், முப்பத்தி இருபத்தி நான்கு மாவட்டங்கள்ல கல்லறை தோட்டம் அமைப்பதற்கான அறிவிப்பை திமுக அரசு செய்திருக்கு. அதுக்கு நிறைய எதிர்ப்புமே கிளம்பி இருக்கு. இப்போ நல்லதுதானே செய்தி திமுக அரசு.
சார். இருபத்தி நாலு மாவட்டத்துல செய்தாங்கன்னு நீங்க பாத்தீங்களா?
எனக்கு சரியா தெரியல, இருபத்தி நாலா முப்பத்தி ரெண்டான்றது தெரியல.
இல்ல சார், நீங்க பாத்தீங்களா?
அறிவிப்பு வந்திருக்கு சார்.
அறிவிப்பு எதுதான் வரல? எது சார் அறிவிப்பு வரல? இது மட்டும் புதுசா அறிவிப்பு வர்றதுக்கு. அதே தான் அன்னைக்கு தாமோ அன்பரசன் அதே தான் சொன்னாரு. மலை பக்கத்துல மூவரசம்பேட்டு பக்கத்துல இடம் இருக்குது, அந்த இடத்த உங்களுக்கு ஒதுக்கி தரேன்னு சொன்னாரு. இப்போ ஒரு மூன்று மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்றாரு, இங்க ஒரு கிறிஸ்தவ போதகர் ஐக்கியம்னு ஒண்ணு இருக்குது, சென்ட் தாமஸ் மவுண்ட் கிறிஸ்தவ போதகர் ஐக்கியம் ஒண்ணு இருக்குது. அதுல என்ன பண்றாரு, தாமோ அன்பரசன் அந்த தலைவர் செயலாளர் எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு ஆர்டரை கொடுக்குறாரு. என்ன ஆர்டர்னா, நீங்க வரும்போது பார்த்துக்கலாம், சென்ட் தாமஸ் மவுண்ட் பக்கத்துல சென்ட் பீட்டர்ஸ் ஸ்கூல்னு ஒண்ணு இருக்கும்.
ம்
அது வந்து கண்டோன்மெண்ட் ஏரியா, சரியா? அந்த கண்டோன்மெண்ட் ஏரியால அந்த பீட்டர் ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல் மேலேயே இப்போ வெக்கேட் பண்ண சொல்லி நோட்டீஸ் விட்டுருக்கிறாங்க.
ஏன்?
கண்டோன்மெண்ட் ஏரியா, இடம் வேணும், மிலிட்ரி உடையது, டிஃபென்ஸ் உடைய லேண்ட், அதனால கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே, இடமே வந்து கண்டோன்மெண்ட் இடம். சரி சரி சரி.
இவர் என்ன பண்றாரு, அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி உள்ள லேண்டை ஆர்டர் கொடுக்கிறாரு.
ம்
இந்த கிறிஸ்தவ போதகர்கிட்ட என்ன சொல்றாரு, அது உங்க கல்லறைக்காக ஒதுக்குறேன், இஸ்லாமிய சகோதரர்களும் கொடுக்குறாரு, கிறிஸ்தவர்களும் கொடுக்குறாரு. இந்த கிறிஸ்தவர் போதர் என்ன பண்ண அதை பாக்குறாங்க, கீழே கலெக்டருடைய செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டருடைய கையெழுத்தே இருக்குது.
ம்
இவங்க என்ன பண்றாங்க, எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. இடத்துக்கு போயிட்டு அங்க போனா சுத்தீரம் செவுரு கட்டி இருக்குது. அப்போ செவுரு கட்டி இருக்கிற இடத்துல என்ன பண்றாங்க, இவங்க வந்து தாமோ அன்பரசனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயா இது செவுரு கட்டி இருக்கு, எப்படி நாங்க இதை யூஸ் பண்ண முடியும், நீங்க கவலைப்படாதீங்க, உடைச்சிட்டு உள்ள போங்க.
ம்
என்னங்க உடைச்சிட்டு உள்ள போனா பிரச்சனை ஆகும், நீங்க உடைச்சிட்டு உள்ள போங்க, நான் வந்து பாத்துக்கிறேன்.
அப்போ இது வன்முறையை தூண்டுற மாதிரி தான் அர்த்தம்.
அப்ப அது இடம் யாருது?
வன்முறையை தூண்டுற மாதிரி தான் அர்த்தம்.
ஆமா. ஆ
அது இடம் வந்து டிஃபென்ஸ் உள்ளது, கண்டோன்மெண்ட் இடம்.
ஓகே. ஆ
அதை நான் கிளீனா கேட்டு நான் வாங்கிட்டேன். அது யாருது இடம் எல்லாம் கேட்டு வாங்கிட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், என்கிட்ட வந்தாங்க அந்த போதகர்கள், என்னங்க பண்ணலாம்? நான் சொன்னேன், முதல்ல அங்கேயே பக்கத்துல தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, தாசில்தாரை மீட் பண்ணி இந்த சர்வே நம்பர் இங்கே இருக்குதான்னு முதல்ல கேளுங்க. இந்த மாதிரி சர்வே நம்பர் கொடுத்துருக்காங்க, இது உண்மையான்னு கேளுங்க. அப்போ அந்த தாசில்தார் என்ன சொல்லியிருக்கிறாரு, இது வந்து மெட்ராஸ் கார்பரேஷன், கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்ல போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அடுத்தது திரும்ப பல்லாவரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க போய் இந்த மாதிரி சர்வே நம்பரை காட்டுறாங்க. இப்படி ஒரு சர்வே நம்பரே இல்லைன்ட்டாங்க. இப்போ அதே தாமோ அன்பரசன் என்ன பண்றாரு, இது வந்து சுயாதீனமா இருக்கிற திருச்சபை போதகர்கள், அதாவது இண்டிபெண்டன்ட் பாஸ்டர்ஸ், பெந்தகோஸ்து பாஸ்டர்ஸ். இப்ப சிஎஸ்ஐ சகோதரர் சிலர் போய் என்ன பண்ண, தாமோ அன்பரசன் கிட்ட கேட்கறாங்க, எங்களுக்கு இடம் பார்த்து கொடுங்கன்னு. இப்ப என்ன பண்றாரு, தாசில்தார் ஆபீஸுக்கு முன்னாடி ஒரு ரோடு ஒண்ணு போகும் ஆலந்தூர்ல, அது எதிர்க்க ஒரு மைதானம் இருக்குது, இந்த மைதானத்தை உங்களுக்கு ஒதுக்கி தரேன்னு சொல்றாரு. அதுவும் டிஃபென்ஸ் ஏரியா. அப்ப இதுதாங்க திமுக பண்ணிட்டு இருக்குது.
ம்
விளங்குதா நான் சொல்றது? அறிவிப்புன்னு அழகா சொல்லிடுவாங்க.
ம்
உங்களுக்கு பாருங்க, கலெக்டர் ஆர்டரே கையில கொடுக்குறாரு. இப்ப கலெக்டர் ஆர்டர் கொடுத்தா யார் தான் வீட்டுக்கு போவா? இந்த ஆர்டர் படி செய்து யார் வீட்டுக்கு போவா? யாரை கேஸ் ஃபைல் பண்ணா கலெக்டர் தான் போவாரு.
ம்
இப்ப அவர் என்ன சொல்லுவாரு, அதே அமைச்சர் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னுவார். நானும் ஆர்டர் போட்டு கையில கொடுத்துருக்கிறேன். இதுதாங்க திமுக. என்ன அறிவிக்கல அவங்க, எதை அறிவிக்கல? நாலரை வருஷம் ஆச்சு, எதை செய்திருக்கிறாங்க, என்ன சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க? ஒண்ணு இல்லைங்க, இன்னொன்னு நான் சொல்றாங்க, இன்னொன்னு நான் சொல்லியிருப்பேன்.
பொதுவா
ஆலந் பழவந்தாங்கல் இருக்குது, ஆலந்தூர் தொகுதியில பழவந்தாங்கல் பிரிட்ஜ் இருக்குது. அங்க கவர்மெண்ட் நேரு ஹைஸ்கூல்னு ஒண்ணு இருக்குது. அந்த நேரு ஹைஸ்கூல்ல ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு சப்வே போறதுக்கு எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சாங்ஷன் ஆயிடுச்சு, அப்ரூவலும் கொடுத்தாச்சு. இப்ப இவங்களை கேட்டா என்ன சொல்றாங்க, அதுக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் நிதி, ஆனா அந்த நிதி எங்க கையில இல்ல, பன்னெண்டு கோடி ரூபாய் இல்லையா.
ம்
இந்த பன்னெண்டு கோடி ரூபாய் வேற எங்கேயுமே வேண்டாங்க, நங்கநல்லூர் பகுதியில் உள்ள ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் எடுத்தாலும் பன்னெண்டு கோடி ரூபாய் வரும். நானே வருஷத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கட்டுறேன் என் வீட்டுக்கு ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், வருஷத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கட்டுறேன் என் ஒரு வீட்டுக்கு. அப்ப கணக்கு போட்டுங்க, நங்கநல்லூர்ல எத்தனை வீடு இருக்குது, பன்னெண்டு கோடி இல்லையா. இதுதாங்க திமுக.
இந்த மூன்று இன மக்களும் வசிக்கக்கூடியதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் பண்டிகைகளுக்கு துணை முதலமைச்சரும் சரி முதலமைச்சரும் சரி வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இது பெரிய அளவுல இது ஒரு குற்றமா பார்க்கலன்னா கூட மக்களோட கனெக்டிங் ஏற்படுத்துது இல்லைங்களா? இப்ப இவர்களுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு புரிதலை அவங்களுக்கு உணர்த்துறாரு. துணை முதலமைச்சர் சில இடங்கள்ல பேசும்போது என்னுடைய மனைவி கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர், நானும் அந்த அது அதனால் கிறிஸ்தவன் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாரு. சோ இந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய திமுகவை நீங்க விமர்சிக்கிறீங்களே.
அதாவது அவங்க நெருக்கமா இருக்கிறாங்கன்னு வெளிப்படையா பார்க்கும்போது தெரியுமே தவிர ஆனா நீங்க கொஞ்சம் உள்ள போய் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்காக என்ன செய்தார்கள் இது வரைக்கும்? இப்ப நீங்க சொல்றீங்க அவங்க நெருக்கமா இருக்கிறாங்க, அவங்க கிறிஸ்தவர்களுக்காக எல்லாவற்றையும் வாழ்த்துலாம் சொல்றாங்கன்றாங்க. வாழ்த்துக்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கிறிஸ்தவர்களுக்காக இந்த நாலரை வருஷத்துல என்ன செய்தான்னு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. ஆனா நான் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு திருச்சபைகளை உடைச்சாங்க. இது எல்லா பேட்டியும் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இது திமுக ஆட்சியில் அதுவும் சென்னையில உள்ள நாலு திருச்சபைகளை உடைச்சாங்க. ஆனா அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அருமையான சகோதரன் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது சானட்டோரியத்துல ஒரு திருச்சபையை உடைத்து எடுத்தார்கள். காரணம் என்னன்னா அந்த திருச்சபை அந்த இடத்துல இருக்கக்கூடாது, அது அரசாங்க இடம் என்று சொல்லி சொன்னார்கள். உடனே அந்த பேராயர் போய் சகோதரன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் அவர் சந்தித்த பொழுது வேற ஒரு இடத்தை உடனே அவர் கொடுத்தார். இந்த இடத்துல கட்டிங்க.
கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்ல சார், இந்து கோவில்களும் நிறைய இடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இந்து அமைப்புகளுமே நிறைய குற்றச்சாட்டுகள், இந்து கோவில் மட்டும்தான் இடிக்கிறீங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு அவங்க முன்வைக்கிறாங்க.
ஆமா, இல்ல நீங்க நீங்க கேட்டதை நான் சொல்ல முடியும்.
அந்த இடம் வந்து இல்ல, அந்த இடம் சர்ச்சைக்குரிய இடமா இருந்தது, அரசு நிலமா இருந்தது அப்படின்னா நடவடிக்கை நீதிமன்றத்தின் மூலமா அரசு எடுக்குதுங்கிறப்போ அது கிறிஸ்தவர்களிடம், இஸ்லாமியர்களிடம், இந்துக்களிடம் அப்படின்ற வரதுல அங்க தவறு என்ன இருக்கு?
இல்ல நீங்க இல்ல நீ நான் வந்து அவங்க இடிச்சதை தவறா சொல்லலைங்க.
இஸ்லாமியர்களுக்கான ம்
ஒருவேளை நீங்க சொல்றபடி அது வந்து அந்த இடத்துல கட்டக்கூடாத இடத்துல இருக்குது, அந்த கட்டடம் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, அதனால நாங்க எடுக்கிறோம் சட்டப்படி அப்படின்னா எடுங்க. ஆனா நீங்க என்ன கேட்டீங்க, கிறிஸ்தவர்கள் மேல நெருக்கமா இருக்கிறாங்க நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்ப நெருக்கமா இருக்கிறவங்க என்ன செய்திருப்பாங்க, வேறொரு இடத்தை காட்டியிருப்பாங்க.
ம்
இப்ப இந்த இடத்தை விட்டுருங்க, வேற இடத்த நாங்க உங்களுக்கு காட்டுறோம், அந்த இடத்துல திருச்சபையை கட்டிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒண்ணு இல்ல, இப்போ நீங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ சில ஆலயங்கள் புனரமைப்புக்காக அவங்க என்ன பண்றாங்க, பணம் கொடுத்துருக்குறாங்க. சிறுபான்மையினர் இதுல இருந்து ஆணையத்திலிருந்து பணம் கொடுத்துருக்காங்க, சில ஆலயங்களுக்கு திருச்சபைகளுக்கு கொடுத்துருக்கிறாங்க. ஆனா எந்த திருச்சபையில் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீங்க கூர்ந்து கவனிக்கணும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பதாக கட்டப்பட்ட திருச்சபைகளுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி அந்த கட்டடம் யாருக்கு சொந்தமானது?
ஆங்கிலேயர்களுக்கு.
ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் யாருக்கு கொடுத்தாங்க? சுதந்திரம் பெற்றவன் யாருக்கு கொடுத்தாங்க? இந்திய அரசாங்கத்துக்கு போச்சு. அப்போ அந்த இடம் யாருக்கு சொந்தம்? இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு இடத்துல அந்த திருச்சபை இருக்கின்றது. அதுக்கு தான் புனரமைக்கும்படியா நீங்க கொடுக்குறீங்க. அப்போ உங்களுடைய ஓன் பில்டிங்க இன்னொருத்தர் மூலமா கவர்மெண்ட் பணத்தை கொடுத்து நீங்க என்ன பண்ண சீர்படுத்துறீங்க.
ம்
வழங்குதா? புதுசா வந்த திருச்சபைகள் நீங்க கொடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பதாக இருந்த திருச்சபைகள் மட்டும்தான் நீங்க கொடுத்துருக்கிறீங்க. எந்த கிறிஸ்தவனுக்கு இந்த அறிவு இல்லாம இருக்கிறானே, இதெல்லாம் சிந்தித்து பார்க்க மாட்டானே, பெரிய வருத்தம். அப்ப இப்படி திமுக என்ன பண்றது, கிறிஸ்தவர்களை இப்படி ஏமாற்றி கொண்டு இருக்கின்றது.
வேற என்ன நல்லது செய்தாங்கன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, நான் அப்படியே பெல்ட் அடிச்சுக்கிறேன், திமுக பக்கம் வந்துடுறேன் நான்.
கிறிஸ்தவர்களுக்கு திமுக அரசு செய்த நன்மைகள் என்ன கேட்டிருக்கீங்க. நம்ம அதாவது முதலமைச்சர் கிறிஸ்தவர்களுக்கு செய்த நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி அவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நடந்த கிறிஸ்தவர்கள் அந்த கூட்டத்துல பேசியிருக்காரு. குறிப்பா சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. தேவாலயங்களை சீரமைக்க ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, கிறிஸ்தவ மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் தருவதற்கு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, சிறுபான்மையினர் விடுதி மாணவ மாணவிகளுக்கு சிறுபான்மையினர் பண்டிகை நாட்களில் சிறப்பு உணவு வழங்கப்பட இருக்கிறது. கரூர், மதுரை, தேனி ஆகிய மூன்று மாவட்டங்களில் கிறிஸ்தவ உதவி சங்கம் கூடுதலா தொடங்க நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. Tamil Nadu சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் அதிக கடன் வழங்கப்பட்டு வருது. திமுக அரசை பொறுத்தவரையில நீங்க கேட்டுத்தான், அதாவது சிறுபான்மையினர் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் கேட்டுத்தான் திட்டங்களை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல திமுக அரசாகவே பல திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது சொல்லி முதலமைச்சர் பேசியிருக்கார்.
முதல்ல இதுக்கு வந்துடுறேன்.
என்ன செய்ததுன்னு கேட்டதுக்கு இவ்வளவு பட்டியல் இருக்கேன்.
இல்ல முதல்ல நீங்க நீங்க சொன்னதுக்கு நான் வந்துடுறேன். புனரமைப்பதற்கு அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. என்ன அதை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எந்த திருச்சபைகளுக்கு கொடுக்குறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பதாக இருந்த திருச்சபைகளுக்கு தான் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் கொடுத்துருக்கிறாங்க.
ம்
அதை நான் நிரூபிக்க முடியும். மதுரையில சென்ட் ஜார்ஜஸ் சர்ச்சுன்னு இருக்குது. அதே மாதிரி சென்ட் தாமஸ் மவுண்ட்ல சிஎஸ்ஐ வெஸ்லி சர்ச்சுன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு திருச்சபைகளுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. வேற எந்த திருச்சபையும் கொடுத்த மாதிரி தெரியல. இவைகள்லாம் எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பதாக வந்த திருச்சபைகள். அப்போ யாருக்கு சொந்தமான இடம் அது? மதுரை ஜார்ஜஸ் சர்ச்சு உடைய இடம். இன்னைக்கு அந்த ஜார்ஜ் சர்ச்சு பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குதான் முதல்ல கண்டுபிடிங்க நீங்க.
ம்
ஏன்னா அதோடைய பேன் கார்டு நான் வச்சிருக்கிறேன், வேணா உங்களுக்கு காட்டுறேன். பேன் கார்டு எனக்கு வரணும்னா எப்படி அது விளங்குதா? அது சிஎஸ்ஐ வெஸ்லி சர்ச்சுன்னு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருக்குது. அது சிஎஸ்ஐ உள்ள ரெஜிஸ்டர் ஆயிருக்குதான்னு பாருங்க. ஏன்னா அது டிஃபென்ஸ் லேண்டு. சிஎஸ்ஐ அதை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அவங்க பேர்ல.
சார், இன்னொரு கொஞ்சம் டெப்தான ஒரு விஷயத்துக்கு போறேன்.
தாராளமா.
என்னன்னா, திமுக அரசு மேல குற்றச்சாட்டுகள் நீங்க முன்வைக்கிறீங்க. அதாவது திமுக அரசு சிறுபான்மையினர் மேல நலனாக இல்லை அப்படின்றது. ஆனா பொதுவான பிம்பம் சிறுபான்மையினர் அப்படின்னாலே திமுக அரசு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்குல்ல.
ஏங்க கிறிஸ்தவர்களுக்கே இல்லைங்க, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இருக்கிறாங்க.
அப்போ அப்போ சிறுபான்மையினரை குறிப்பா கிறிஸ்தவர்களை திமுக ஓட்டுக்காக பயன்படுத்தி கொள்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்களா?
இப்ப நீங்க வாசித்தீங்க இல்லையா, லைனா இந்தந்த திட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க, அவரே சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படின்னு.
ஆ
சொல்வதோடு சரி, சொல்வதோடு சரி, என்ன திட்டத்தை நிறைவேற்றினாங்க, எப்படி நிறைவேற்றினாங்க? அப்படியே புனரமைப்பதற்காக நிறைவேற்றி இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இதே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுடைய அறிக்கை என்னன்னா, கிறிஸ்தவ போதகர்களுக்கு நல வாரியம் அமைத்து அவர்களுக்கு மாதந்தோறும் நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் இதை சொன்னாங்கன்னா, ஆந்திரால அப்போ இவர் இருந்தார் ஜெகன் மோகன் ரெட்டி. அவர் என்ன பண்றாரு, அங்க உள்ள போதகர்களுக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தார்.
ம்
அதே மாதிரி திட்டத்தை இங்க கொண்டு வர போறாங்கன்னு சொல்லி அவர் நல வாரியம் அமைக்கிறாங்க. அந்த நல வாரியம் அமைப்பதற்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி மூணுல தான் அமைச்சாங்க. அடுத்தது இருபத்தி நாலுல தான் கமிட்டியை கொண்டு வந்தாங்க. இருபத்தஞ்சுல ஒண்ணுமே செய்யலையே, அந்த நல வாரியம் தூங்கிடுச்சு.
அப்போ இவங்க என்னைக்கு தர போறாங்க? அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லி இடஒதுக்கீடுல இருந்து எல்லாமே செய்யறேன்னு சொல்றாங்க. என்ன இடஒதுக்கீடு செய்தாங்க? முதல் காரியம் ஒண்ணும் இல்லை. சட்டசபையில பாத்தீங்கன்னா எத்தனை கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க? இப்போ அருமையான திருச்சி ஆஹ் சட்டசபை உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் அவர் இருக்கிறாரு. ஏன் அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க முதல்ல தெரியுமா உங்களுக்கு? வருஷம் வருஷந்தோறும் என்ன பண்ணுவாரு, அவர் ஒரு கிறிஸ்துமஸ் விழா நடத்துவார். அப்போ டாக்டர் கலைஞர் இருந்தாரு. அவரை கூப்பிட்டு அவர் தலைமையில தான் நடக்கும். என்னையும் அழைச்சிருக்கிறார். அது பின்னாடி இருக்கு பாருங்க, அவர் கொடுத்தது, இனிக்கோ இருதயராஜ் கொடுத்தது. என்ன வருஷந்தோறும் நடத்துவார். ஆனா இந்த வருஷம் இதை டோட்டலா அவர் வந்து கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவர், கத்தோலிக்க கிறிஸ்தவர் அவர். இந்த முறை அதே கத்தோலிக்க ஃபாதர்கள் அவரை ஒதுக்கி வைக்கிறாங்க, இன்னைக்கு இருதயராஜா.
யார்? இனிகோ இருதயராஜ்.
ஏன்னா நம்முடைய ஆள் சட்டசபைக்கு போயிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம நினைச்சோம். ஆனா ஒரு வார்த்தையும் கிறிஸ்தவர்களுக்காக இது வரைக்கும் ஒண்ணுமே அவர் பேசவும் இல்லை, ஒண்ணும் செய்யவும் இல்லை. ஆக கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லி அவங்க சொல்வதெல்லாம் சும்மா வார்த்தைகளினாலே தவிர எந்த செயலும் ஏற்படலை. நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவத்துல எத்தனையோ பெரியவங்க இருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுக்க வேண்டியதானே? சீட்டு கொடுத்து அவங்கள ஜெயிக்க வச்சு சட்டசபையில எங்களுக்காக பேசும்படியா ஒரு ஆளை நியமிக்க வேண்டியதானே?
திமுக சீட்டு கொடுக்கறதே கிறிஸ்தவர்களுக்கு அடிப்படையில ஒரு அவங்களுக்கு பத்து சீட்டு கொடுங்கன்ற
கொடுத்தாங்க நல்லது தானேன்றேன். சிறுபான்மையில் செய்யறாங்க செய்யறாங்க நீங்க சொல்றீங்க. ஏன் ஒரு பத்து பேருக்கு அந்த சீட்டு கொடுக்கலாமே? அவங்க கிறிஸ்தவர்களுக்காக பாடுபட்டு. ஆனா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கவனிச்சிங்களா? இஸ்லாமியர்கள் சட்டசபையில உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அதுக்கு மட்டும் திமுக முன்னுரிமை கொடுக்கின்றது. ஏன் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கல? கிறிஸ்தவர்கள் கொடுக்கறதுல எல்லாம் வார்த்தையோட நிக்குது. அப்புறம் இன்னொருத்தரை சாவடிச்சிட்டாங்க. அவர் பேர் என்ன? லூத் லூது பிரான்சிஸ்.
லூர்து பிரான்சிஸ்.
என்ன என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க இது வரைக்கும்? என்ன ஒரு மோசமான ஒரு காரியத்தை அவங்க செய்திருக்கிறாங்க?
இல்ல, நீங்க இதை இப்படி பிரிச்சு பாக்குறது, கிறிஸ்தவரா இறந்துட்டாரு அவர் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு பாக்குறது வந்து அதை நம்ம எப்படி ஏற்புடையதா இருக்கும்? ஒரு விஏஓ அவருக்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கப்படணும் அப்படிங்கறத கருத்து தானே சரியா இருக்கும்.
ஏ இல்லைங்க, விஓ இருந்தாலும் கிறிஸ்தவருக்கு நீங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறேன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம்
அப்ப முன்னுரிமை கொடுக்கறவங்க அந்த அவரை வந்து அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க ஒரு கிறிஸ்தவருக்கு? கிறிஸ்தவருக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, எங்களையும் சிறுபான்மைன்னு சொல்றீங்களே தவிர சிறுபான்மையினரை நடத்துவதே கிடையாது. எந்த விதத்திலும் சிறுபான்மையினுடைய எந்த ஒரு காரியம் நடக்கிறது கிடையாது. என்ன இப்போ இன்னொரு விஷயம் நீங்க அதுல போட்டிருப்பாங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்க பில்கிரிமேஜ் இஸ்ரேல் இந்த ஜெருசலேம் போறதுக்கு என்ன நான் என்ன கேட்கிறேன், எத்தனை பேர் ஜெருசலேம் ஃபிளைட் டிக்கெட் வாங்க முடியும்? முதல்ல ஒன்றரை லட்சம் ரூபாங்க ஃபிளைட் டிக்கெட்டு, இல்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்.
ம்
இவங்க மானியம் வந்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் தராங்க. மிச்சம் எப்படிதான் அறுபத்தெட்டாயிரம் அவங்க போடணும். மற்ற செலவுகள்லாம் இருக்குது. ஏறக்குறைய ஒரு மூன்று லட்சம் ரூபாய் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. யார் போவா?
மூன்று லட்சம் ரூபாயில அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்குது.
கவர்மெண்ட் கொடுங்கன்னு வச்சுக்கிடுங்க.
மீதி தோராயமா ரெண்டரை லட்சம் ரூபாய் கையில இருந்தே போடணும்.
மிச்சம் எப்படி? இல்ல ரெண்டு லட்சமே வச்சுக்கிடுங்களேன்.
ம்
எந்த சிறுபான்மையர் போக முடியும்? பணம் உள்ளவங்க மட்டும்தான் போக முடியும். மற்றவங்களும் என்ன செய்வாங்க? யோசிச்சு பாருங்க.
அரசு ஓரளவுக்கு தானே தர முடியும் சார். முழு செலவையும் எடுத்துக்கிறதுன்றது வந்து அரசனுடைய நிதிநிலையை பொறுத்து.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அது இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன?
ம் அறுபத்தெட்டாயிரமா வேணான்றீங்க.
அறுபத்தெட்டாயிரம் வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஏன் ரெண்டு லட்ச ரூபா போடக்கூடிய நானு அறுபத்தெட்டாயிரத்துக்கு இவங்ககிட்ட போய் நிற்கணுமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. ரெண்டு லட்ச ரூபாய் என்னால முடியும், ஆனா அறுபத்தெட்டாயிரத்துக்கு இவங்ககிட்ட போய் நிக்கணுமா? அது உடனே நான் கேட்டேன்னு ஒரே நாள்ல கொடுத்துட போறாங்களா? அது எத்தனை முறை நான் நடக்கணும்? அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணணும்.
ஓ,
மிச்சம் மிச்சம் ஐம்பத்தெட்டாயிரம் தானே.
எதுக்கு பத்தாயிரம் செலவு பண்றீங்க?
இப்ப நான் போயிட்டு போயிட்டு வரணுமே ஒவ்வொரு முறையும். ஒரு பத்து தடவை நான் நடந்தாதான் அந்த அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
சரி, பொதுவா திமுக அரசின் மேல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க, விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கின்ற கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. உங்களுக்கு திமுக அரசின் பால் இருந்து ஏதேனும் ஏதாவது அதாவது அச்சுறுத்தல்களோ அந்த மாதிரி வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு கேள்வி வைக்கலாமா?
இல்ல இல்ல கட்டாயம் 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 இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் ஆரம்பிச்சேன் இவங்களுக்கு எதிராக பேசுறதுக்கு. அப்போ சைதாப்பேட்டில் ஒரு அருமையான திமுக அன்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. என்ன நான் உடனே அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், எப்பா உன் தலைவர் ஸ்டாலின் நீ நேரடியாக பார்த்துருக்கியான்னு கேட்டேன். ஆ பார்த்துருக்கேன், கூட்டத்தில் பார்த்துருக்கேன், மேடையில் பார்த்துருக்கேன். கூட்டத்தில் மேடையில் தான் ரோட்டில் போகிறத நீ பார்த்துருப்ப. நான் அவரோட கூட பேசினவன். நான் வந்து திமுகவுடைய தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தில் செங்கை மாவட்டத்தின் செயலாளராக இருந்தவன் நான்.
ம்
அந்த அளவுக்கு என்னை நான் ஈடுபடுத்தி உள்ளேன். சரிங்களா? இப்ப அருமையான பேராயர் காலம் சென்ற எஸ்ரா சற்குணம் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக மேடைகளை எல்லா மேடையிலும் நீங்க பார்க்கலாம். டாக்டர் கலைஞர் இருந்தாருன்னா அந்த மேடையில அருமையான பேராயர் எஸ்ரா சற்குணம் அங்க இருப்பார். அவர் இல்லாத மேடையே கிடையாது. சரியா? அப்போ அதே இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டவன் தான் நான். சரிங்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கள் சொன்னதை எதுவுமே நிறைவேற்றாத காரணத்தினால், ஒண்ணு இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு கொடி ஒண்ணு எங்க வீட்டு தெரு முனையில இருக்குங்க, நீங்க போகும்போது பாருங்க. சரியா? அந்த கொடியை தான் எடுக்க சொன்னாங்க நான்.
என்ன யார் கொடி?
அது போய் பாருங்க, போய் பாருங்க, யார் கொடி?
ஓ, கட்சி கொடியா?
ஒரு கட்சி கொடி. நான் இதே காலனியுடைய இதே காலனியுடைய என்ன இதே காலனியுடைய செக்ரட்டரியா இருந்தார்.
இரண்டு வர்ணங்களுடைய கட்சி கொடியா? ம்
இந்த காலனி செக்ரட்டரியாக நாங்க ஒரு கான்ஸ்டியூஷன் போட்டோம், எந்த கட்சி கொடியும் நம்முடைய காலனி உள்ள வைக்கக்கூடாதுன்னு. அப்போ கட்சி கொடி அங்க வருது. அப்போ நான் என்ன பண்றேன், திமுக வட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்றேன். அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஜேஇக்கு ஃபோன் பண்ணுங்க, கார்பரேஷன் ஜேஇக்கு ஃபோன் பண்ணுங்கன்றார். அடுத்தது என்ன பண்றேன், ஆலந்தூர் தொகுதியுடைய இந்த கவுன்சிலர் உடைய தலைவர் சந்திரன் என்பவர் இருக்கின்றார், அவருக்கு தொடர்பு கொள்றேன். அவர் என்னுடைய பாலிய சிநேகிதர்.
ம்
சரியா? நாங்களும் ஒன்னா வளர்ந்தவங்க. அவர்கிட்ட சொன்னா அவர் நான் சொல்ல ஜெய் கிட்ட சொல்லுப்பா அப்படின்றார். ஜெய் கிட்ட போய் என்ன பண்றேன், ஒரு பத்து பேர்ட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் கொடுக்குறேன். அவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு எடுக்கிற நாளைக்கு எடுக்கிறேன் ஒரு மாசம் எடுத்தாங்க. ஏங்க போய் சண்டை போட்டவங்க என்ன பண்ணாங்க, உடனே வந்து எடுத்தாங்க.
கட்சி கொடியை எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு கம்பத்தை எடுத்துட்டாங்க.
கொடி கம்பத்தை எடுத்துட்டாங்க.
ஆனால் மீண்டும் ரெண்டு மணி நேரத்துல அந்த கம்பம் கட்சி கொடி கம்ப கட்சி கொடியோட அந்த கம்பத்தை மறுபடியும் போச்சுட்டாங்க கட்சிக்காரங்க. அப்ப திரும்ப ஜெயிட்ட போய் கேட்டாங்க, சொன்னாங்க என்னால பேச முடியலங்க அப்படின்னாங்க. அப்போ இவ்வளவுதான் திமுகவா?
ம்
திமுகவுக்கு பலம் இவ்வளவுதான், அப்போ வேஸ்ட் திமுக. அப்போ தேசிய ஒரு கட்சியோடு கூட அந்த கட்சிக்கு நம்ம ஆதரவு கொடுக்கறதுனால தவறே இல்லையே அப்படின்னு தேசிய கட்சிக்கு நான் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்ப திமுகல ஒண்ணும் முடியாது, பேருக்கு தான் அவங்க வந்து முதலமைச்சர், பேருக்கு தான் அவங்க ஆட்சி செய்யறாங்க, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது எக்ஸப்ட் ரவுடிசம். அது ஒண்ணுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள், தெளிவான விளக்கங்கள், உங்கள் மேல இருக்கக்கூடிய பார்வையை விமர்சிக்கும்படியான, எல்லாம் இன்னொரு பார்வையை வைக்கும்படியான பல கருத்துக்களை முன் வச்சீங்க. நன்றி.
நன்றிங்க.
நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.